ஹலோ, அனைவருக்கும் காலை வணக்கம். இதெல்லாம் புது வரவு நம்ம தோட்டத்தில். எப்படி இருக்காங்க பாருங்கள். எல்லாமே இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். கலரெல்லாம் அழகு கலராக இருந்தது, வாங்கிட்டேன்.
அரளிப்பூ நிறைய பூத்துருக்காங்க. அவங்களெல்லாம் இன்றைக்கி பறிச்சிடலாம். நிறைய பூக்கள் பூத்துருக்காங்க. பறிக்கிறதுக்கு தான் நமக்கு டைம் பத்தலை இப்போதைக்கு. அந்த அளவுக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆரஞ்சு கலர் செம்பருத்தி பூ இது. இதையும் பறிச்சிடலாம். ஒரு 3 பூ பூத்துருக்காங்க. மயில் மாணிக்கம் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக பூத்துருக்காங்க, செம்மையாக இருக்காங்க. காகரட்டானே பறிச்சிடலாம். நல்லா பூத்துருக்காங்க. இன்றைக்கி சாயந்தரம் பூக்க வேண்டிய மொட்டுக்களே நம்ம பறிச்சிடலாம். இந்த கத்திரிக்காய் விதைக்கி விட்டது அரை கிலோ கிட்ட ஆயிட்டாங்க. அப்படியே விதைக்காக விட்டுருக்கேன் இது. அப்படியே முல்லைப்பூக்கள் நிறைய பூத்துருக்காங்க, அவங்களையும் பறிச்சிடலாம் நம்ம. இவங்கெல்லாம் நம்ம காலையில் பறிக்கிறத விட சாயந்தரம் பறிக்கும்பொழுது அதனுடைய வாசனையும் அதிகமாக இருக்கும், பூக்களும் அழகாக இருக்கும். என்னால் நேற்று சாயந்தரம் வந்து பறிக்க முடியல, அதனால் காலையில் பறிக்கிறேன். அப்படியே நித்திய மல்லியும் பறிச்சிடலாம்.
ஆ.
இந்த பன்னீர் ரோஸ் பாருங்கள், ஒரே கிளையில் ஒரு 10 மொட்டு இருக்குது. ஃபுல்லாக மொட்டுக்கள் தான் சுற்றி இருக்காங்க. இதில் ஒரு 5 இருக்காங்க. இதில் ஒரு 5 இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுறாங்க. 5 6 வராங்க. இதில் பாவக்காய் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இன்னும் 2-3 நாளில் கட் பண்ணிடலாம். இது பிட்டாக எடுத்து கட் பண்ணலாமா?
அம்மா வீடு எடுத்துருக்குமா
பொட்டியை. வெள்ளை அரளிப்பூ இது, இதையும் பறிச்சிடலாம். அப்படியே நம்ம பக்கத்துலேயே அப்படியே சாண்டல் கலர் அரளிப்பூ இருக்காங்க, அவங்கள பறிச்சிடலாம். சாண்டல் கலர் அரளிப்பூ இது.
அப்படியே நம்ம மாடி தோட்டத்தை ஒரு பார்வை இன்னைக்கு. நம்மளுடைய செடிகள்லாம் ஒரு பார்வை பார்த்துடலாம் அப்படியே. சகப்பு கலர் செம்பருத்தி பூ இது. லவ்லி கலர் லில்லி பூ. மழை வந்த உடனே இவங்க வந்துடுவாங்க, இவங்களை கூப்பிடவே வேண்டாம். அப்படியே செம்பருத்தி பூ நிறைய பூ கொடுக்குற ஒரு செம்பருத்தி பூ செடி இது.
என்ன பண்ணுறோம்?
இவங்களும் அள்ளி கொடுத்துட்டே தான் இருக்காங்க பூக்கள். ஒரு நாளைக்கு 10 பூ 15 பூ கொடுக்குறாங்க. பிங்க் கலர் அரளிப்பூ இது. இதையும் பறிச்சிடலாம் அப்படியே. நம்ம இன்றைக்கி ஒரு 10 செடி பூக்கள் மட்டும் பறிச்சிருக்கோம். பேலன்ஸ் வேண்டாம் நம்மளுக்கு.
அதே மாதிரி எதுவுமே பார்க்கவும் தெரியாது.